நமசிவாய. அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பொங்கல் தை திருநாள் வாழ்த்துக்கள். இந்த ஒரு பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைகள் அப்படின்ற மாதிரி பாடி ஆக்டிவேஷன் மந்த்ரா, மணி மந்த்ரா, இந்த விஷயங்கள் எல்லாமும் இந்த ஒரு பதிவில் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா தை மாதத்தில் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்குமே நம்ம வந்து வீட்டு வாசலில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியாக, எந்த மாதிரியான ஒரு சூரிய வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். அதை விட முக்கியமாக நம்ம வந்து சொல்ல போனோம்னா இந்த தை திருநாள் முதல் நாள் அப்படின்ற மாதிரியான விஷயம், முதல் நாளே இதை செய்தால் அதிகப்படியான பலன் சேரும். முதல் நாள் செய்ய முடியவில்லை அப்படின்ற மாதிரியாக இருப்பவர்கள் வந்து வெள்ளிக்கிழமைகள் செய்யலாம். எந்த ஒரு வெள்ளிக்கிழமை செய்தாலுமே அதுக்குண்டான ஒரு பலன் சேரும்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் டே அப்படின்றதுனால நம்ம வந்து இந்த ஒரு நாள்லேயே செய்தாலே நல்ல ஒரு பலன் இருக்கும் அப்படின்ற விஷயத்துக்காக இதையும் வந்து பார்த்து விடலாம். இந்த மாதிரியான மூன்று விதமான விஷயங்களை இந்த வாரம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாலேயும் அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகி திருநாளில் என்ன செய்யலாம், அதே போல் வந்து பார்த்தோம்னா பொங்கல் வைக்க நேரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் இதில் பார்த்துடலாம். ஸோ பொங்கல் வைக்க நேரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பொங்கலுக்கு முன்னால் போகியை சொல்லிடுறேன். போகி அப்படின்ற ஒரு திருநாள் வந்து நம்மளுடைய பழையதை களைதல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் மட்டுமல்லாமல் இந்திரனுக்கு உண்டான நாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லுவாங்க. அதனால வந்து இந்திர வழிபாடு அப்படின்றது இந்த ஒரு நாளிலே நீங்கள் செய்வது வந்து ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் சேரும்னு வச்சுக்கோங்களேன். இந்திர வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றது ஜென்ரலாகவே நம்ம வந்து வீட்டில் விளக்கேற்றி வைத்து விளக்கை வந்து இந்திரனாக பாவித்துக் கொள்ளுதல், அல்லது வானத்தை பார்த்துக் கொள்ளுதல், அல்லது வந்து சந்திரனை பார்த்துக் கொள்ளுதல், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு எது முடியுமோ அது மாதிரியான விஷயங்கள், அல்லது வந்து தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு நீங்கள் வந்து இந்திரனை தியானித்து இந்திர மந்திரங்களை சொல்லி வருவது. இந்திர மந்திரங்கள் எல்லாமே ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை தவிர ரொம்ப முக்கியமான ஒரு இந்திர மந்திரம் தனியாக ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன். நம்ம வந்து ஹோமம் செய்ய வீடியோ வந்து உங்களுக்கு தனியாகவே இருக்கும், அதுவும் பார்த்துருப்பீங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்வது வந்து இந்திரன் அப்படின்றது வந்து இஷ்டத்தை பூர்த்தி செய்பவன். எந்த விதமான இஷ்டங்கள், எந்த விதமான ஆசைகள், அதாவது பாகுபாடே கிடையாது. இந்த மாதிரி ஆசைகள் வந்து நிறைவேறணும், இந்த மாதிரி ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. இந்திரனை வழிபட்டால் எந்த விதமான ஆசைகள் இருந்தாலும் அது வந்து நிறைவேறும் அப்படின்ற விஷயமும் இருக்கிறது. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா அந்த ஆசைகள் எல்லாம் நல்ல விதமான ஆசைகளாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி அப்படின்ற மாதிரியான விஷயமும் இந்திரனுக்கு இருக்கிறது. அதனால இந்திர வழிபாடு போகி என்று கண்டிப்பான முறையில் சொன்னால், போகினா 14ஆம் தேதி நாளைக்கு வந்து கண்டிப்பான முறையில் ஞாயிற்றுக்கிழமை என்று செய்து விடுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா காலையில 6:40லேருந்து 7:40 வரைக்கும் பொங்கல் வைக்க நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. 15ஆம் தேதி காலையிலே சந்திரஹோரையில் வருதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வைக்க முடியுதுன்னா அந்த டைமில் வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா 12:40க்கு முன்னால் தான், 12:40க்கு அப்புறம் தான் செய்ய வேண்டியது இருக்கும். இந்த ஒரு 6:40லேருந்து 7:40 செய்யறதுக்கு முன்னால் யாராவது வந்து முதல் நாள் தமிழ் மாதத்துடைய முதல் நாள் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்வார்கள் ஒவ்வொரு தமிழ் மாதமுமே. அந்த மாதிரியான முன்னோர் வழிபாடு ஏதாவது செய்ய முடியுதுன்னா உங்களுக்கு தர்ப்பணம் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். அது மாதிரியான ஒரு விஷயமாக உங்களால் செய்ய முடிஞ்சுன்னா செஞ்சிருங்க. இல்லைன்னா முன்னோர்களை நீங்கள் தியானிக்கவாவது செய்யுங்கள். அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த 6:40லேருந்து 7:40 அப்படின்னு சொல்லியிருந்தேனே, அந்த டைமுக்கு முன்னாலேயே வந்து சூரிய வழிபாடும் கண்டிப்பான முறையில் செய்யுங்கள். சூரியனுக்கு விளக்கேற்றி வையுங்கள். இந்த ஒரு மாதம் முழுவதுமே சூரியனுக்கு விளக்கேற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் சேரக்கூடியதாக இருக்கும். சூரியனை பார்த்தவாறு விளக்கேற்றி வைப்பது 1 ஹவராவது தெரிகிற மாதிரியான விஷயமாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஒரு தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து தினசரியே நீங்கள் விளக்கேற்றி வையுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கேன். அதை தவிர வந்து அர்க்கியம் கொடுப்பது அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு இல்லையா? இந்த அர்க்கியம் கொடுப்பதும் வந்து நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் சந்தனத்தை வந்து கரைச்சு அர்க்கியம் 3 முறை ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக என்று வந்து அர்க்கியம் கொடுப்பது. அதுக்கப்புறம் வந்து சூரியனுடைய மந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே ஒரு மந்திரம், ஒவ்வொரு மாதத்திற்கு உண்டான சூரிய மந்திரம் அப்படின்னு இருக்கு. இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் 12 விதமான சூரிய மந்திரங்கள் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், கண்டிப்பான முறையில பாருங்க. இல்லைன்னா திரையிலேயே வரும். இந்த திரையில வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ சூரிய மந்திரம் அப்படிங்கிறது வந்து 12 விதமான மந்திரங்கள் சூரியனுக்கு உண்டான மந்திரம். இந்த ஒரு மாதம் முழுவதுமே தினசரி காலையிலே சூரிய வழிபாடு செய்து நீங்கள் அர்க்கியம் பண்றீங்களோ விளக்கு ஏற்றுறீங்களோ இல்லையோ சூரிய வழிபாடு செய்து இந்த 12 விதமான மந்திரத்தை சொல்லுவதுங்கிறது அனைத்து விதமான தொல்லைகளிலிருந்துமே நமக்கு வந்து நீக்கக்கூடிய சக்தியை பெற்றதுன்னு வச்சுக்கோங்க. அதனால அந்த 12 விதமான மந்திரத்தை கண்டிப்பான முறையில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் இந்த அர்க்கியம் விடுங்க அப்படின்றது முடிஞ்சவங்க அர்க்கியம் விடுறது கண்டிப்பான முறையில் செய்யலாம். வீட்டு வாசலிலே கதவை திறந்த உடனே நாம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு ஒவ்வொரு தமிழ் மாதமுமே நம்ம 2 வருஷத்துக்கு மேலே பார்த்துட்டு இருக்கோம் நினைக்கிறேன். ஸோ அப்போ அந்த கதவை திறந்த உடனே நீங்கள் வந்து செய்ய வேண்டியது, காலையில் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கதவை திறந்த உடனே செஞ்சாலும் சரி, சில பேருக்கு வந்து பெருக்கி கோலம் போடும்போது கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் செஞ்சாலும் சரி, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா உங்களுக்கு அந்த எடுத்தோடனே நாம் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை செய்தோன்றா அதுக்கப்புறம் கழுவி விட வேண்டியிருக்குமே அப்படின்னு கேட்குறாங்க. அதனால உங்களுடைய சௌகரியம் எப்படி பண்ணிடுங்க. காலை கடன்களை முடித்து விட்டு கதவை திறந்த உடனே நம்ம வந்து இந்த கோலமோ இல்லை ஏதாவது போடுறது அல்லது பெருக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அது முடித்த உடனே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்லயே வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஒரு மாதத்திற்கும் அதுக்கு உண்டான ஒரு விஷயம் தான். சிறிது பச்சை கற்பூரம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை பொடித்து கொண்டு அதில் வந்து சிறிது சந்தனம், வில்லை சந்தனம் யூஸ் பண்ணாதீங்க, சுத்தமான சந்தனம் வாங்கிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு பலன் இருக்கும். ஸோ நம்ம வந்து சந்தனம் வந்து சுத்தமான சந்தனம் வாங்குறதுக்கு உண்டான விலை வந்து ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்ற மாதிரியான சில பேர் நினைக்கும் போது நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்திற்கு உண்டான பலனும் உங்களுக்கு வரணும் இல்லையா? ஸோ அந்த பலன் வரும்போதே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கக்கூடிய விலைக்கும் வரக்கூடிய பலனுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு பெருமடங்கு பலன் வரும். அதனால கண்டிப்பான முறையிலே எதுவுமே வந்து சுத்தமான விஷயமாக யூஸ் பண்ணுங்க. சுவாமிக்கு யூஸ் பண்ணும்போது நெய்யாக இருந்தாலும் சரி, சந்தனமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும். ஸோ அந்த சந்தனத்தையும் வந்து பச்சை கற்பூரத்தையும் பொடித்து விட்டு வாசலிலே ஊதி விடுவது அப்படின்ற, அதாவது ஊதி விடுறது வந்து நீங்கள் தரையை பார்த்து ஊதணும், வானத்தை பார்த்து ஊதக்கூடாது. எர்த்து, ஸோ எர்த் எலிமெண்ட், அந்த எர்த்தை பார்த்து நீங்கள் வந்து ஊதி விடுவது அப்படின்ற மாதிரியான விஷயமாக செய்ய வேண்டியது. அப்படி நீங்கள் ஊதி விடும்போது நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம், இதை நீங்கள் கரைக்கும் போதுல எல்லாமே இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா ஒரே ஒரு தடவை இந்த மந்திரம் சொல்வதனால உங்களுக்கு பெருமளவு பலன் வந்து விடாது. அதனால இந்த மந்திரத்தையும் நீங்கள் வந்து கதவை திறந்த முதலே உங்களால் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்னாலும் பெருக்கும் பொழுதும் கோலம் போடும் பொழுதும் இந்த மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருப்பது வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா காம நியகராய நமக, காம நியகராய நமக. நம்ம காமத்தை அனைத்தையும் பூர்த்தி செய்வோம். அதாவது காமம்னா டிசையர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காமம் அப்படிங்கிறது வந்து ஆசை அப்படின்றது ஆசைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வாயாக, பூர்த்தி செய்பவரே அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து சொல்ல வேண்டியது. ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக பண்ணுங்க. அப்புறம் அந்த தை மாதம் முதல் நாள் அப்படின்றத பொங்கல் தினம் அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு முன்னால் இப்போ இந்த போகி திருநாள் இருக்கு இல்லையா, இந்த ஒரு திருநாள் வந்து பார்த்தோம்னா இந்த தனுர்வாத பூஜை அப்படின்ற விஷயம் வந்து கடைசியாக முடியக்கூடிய தினம். இந்த ஒரு கடைசி தினத்திலாவது நான் எப்படி இந்திரனை வழிபட சொன்னேனோ அதே போல் வந்து காலையில சூரிய உதயத்திற்கு முன்னால் குளிக்க வேண்டும். இதை பற்றியும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சூரிய உதயத்திற்கு முன்னால் குளித்து பின்னர் வந்து நீங்க வந்து பூஜைகள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சூரியனை தரிசிப்பது அப்படின்ற மாதிரியான விஷயமும், இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நாராயண வழிபாடு செய்யறதும், இதெல்லாம் வந்து நான் வந்து ஃபர்தராக இந்த ஒரு நாளுடைய பலனை சொல்லும்போது சொல்கிறேன். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே செய்வது வந்து அதிகப்படியான ஒரு பலன் சேரக்கூடிய விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பொங்கல் திருநாளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு மிருகங்களுக்காகட்டும் ஊர்வன பரப்பன நடப்பனங்கிற மாதிரி இருக்கிற எல்லாத்துக்கும் எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பது அப்படின்ற மாதிரியான மனிதர்களுக்கும் சரி உணவளிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை தருது. மனிதர்களுக்கு வந்து பார்த்தோம்னா சப்பாத்தி தானம் செய்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து சாதம் ரைஸ் தானம் செய்வதும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக வந்து இந்த ஒரு நாளில் இந்த ஃபர்ஸ்ட் நாளில் மட்டும் ஒரு விஷயம் செய்ய வேண்டியது 1 ரூபா காயின். அந்த 1 ரூபா காயின் வந்து 3 காயின்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வெளிநாட்டு வாழ் மக்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு 1 ரூபா காயின் எங்ககிட்ட இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு சில பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு அது புரிஞ்சுக்கலையா என்னன்னு தெரியல. அவங்க நாட்டோட கரன்சி தான் அந்த பென்னிஸ் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கிறதா நான் எடுத்துக்க சொல்கிறேன். அது உங்களுக்கு எது லீஸ்ட்டோ அதை எடுத்துக்கோங்க, இல்லை உங்களால் அவங்க அஃபோர்டபுள் எதுவோ அது மாதிரியான விஷயமா எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் என்னென்ன அப்படின்ற மாதிரியான விஷயம் நமக்கு தெரியாது. ஸோ அப்போ நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்வது கையில் எடுத்துக்கொள்றீங்க, இந்த மாதிரியான 3 விஷயம் எடுத்துக்கொள்றீங்க. இதில் முக்கியமான ஒரு பரிகார விஷயமும் அடங்கி இருக்கிறது, பார்த்துக்கோங்க. அதாவது ஒரே நேர்கோட்டில் இருக்கும் கோயில்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லுவாங்க. நீங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல எனக்கு. இந்த ஒரே நேர்கோட்டில் இருக்கும் கோயில்கள் அப்படின்றது உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு எவ்விதமான கடன் பிரச்சனைகள் ஏதாவது ரொம்ப கஷ்டம், அர்ஜென்ட்டாக நமக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அபிஷேக பாக்கம், பரிக்கல் அபிஷேக பாக்கம், அதுக்கப்புறம் வந்து பூவரசங்குப்பம், இந்த மூணும் வந்து பார்த்தோம்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இது வந்து விழுப்புரம் மாவட்டம் பக்கத்தில் இருக்கிறது நரசிம்மர் கோயில். இந்த மூன்றையும் ஒரே நாளில் தரிசித்தோம் என்றால் அந்த பிரச்சனை வந்து தவிடுபடு காணாமல் போய்விடும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. இதை நான் ஏற்கனவே என்னுடைய லைஃப்ல நான் நிறைய தடவை நான் வந்து பார்த்திருக்கேன். பல பேருக்கும் நான் சொல்லியும் இருக்கிறேன், அவர்களும் செய்து பயனடைந்திருக்கிறார்கள். இதே போல் வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு நேர்கோட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அதீத சக்தி இருக்கிறது. இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய கோயில்களாக நாம் தேடி போக முடியாது அப்படிங்கிற காரணத்தினால குறிப்பாக இந்தியாவில் வந்து எல்லா இடத்துலையுமே சிவன் கோயில் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், இந்த ஒரு விஷயம் சிவன் கோயிலில் செய்தால் அதிக பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம், நாராயணர் கோயிலில் செய்யறது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஒரு விஷயம் நாம் செய்யக்கூடியது எதற்காக இந்த ஒரு 1 ரூபா காயின் நம்ம வந்து செய்யறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தால் அந்த ஆசைகளை நிறைவேறுவதற்கு, அதே போல் வந்து பார்த்தோம்னா தெய்வத்திற்கு நாம் வந்து நம்ம செலுத்த வேண்டியது ஏதாவது பெண்டிங் வச்சிருக்கோம், அதனால நமக்கு ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது இன்டைரக்ட் கைண்ட் ஆஃப் ஒரு கர்சஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி அது இந்த ஜென்மத்திலேயோ பூர்வ ஜென்மத்திலேயோ இருக்கிறது. அதே போல் வந்து பண வரத்து எங்கேயாவது வராத பணம் வர கொடுத்துட்டு நமக்கு வந்து திரும்பி வரல அப்படின்ற மாதிரி இருந்தா இந்த எல்லா விஷயங்களுக்குமே நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக இந்த ஒரு நாளிலே சிவன் கோயிலில் செய்ய வேண்டியது. சிவன் கோயிலில் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயின்ஸ் எடுத்துக்கணுன்றேன். இதுவும் நான் இன்டர்நேஷனல் பீப்புளுக்கு வந்து வேற ஒரு மெத்தட் இருக்கு, அந்த ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து 100%, அதாவது நம்ம வந்து தாய் தந்தை நாம் இருக்கும் பொழுது நம்மிடம் இருக்கும்போது அவர்களை வந்து பூஷிக்காமல் நாம் வந்து யாராவது ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல போய் ஏதாவது நம்ம வந்து பணத்தை கொடுத்தோ அல்ல அவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு போட்டோ பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயம் தான் இங்கே லோக்கல்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் தான் ஆக வேண்டும். அப்படி போக முடியாத பட்சத்தில் பெண்கள், நான் வந்து அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் இருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அடுத்தது வர வெள்ளிக்கிழமையில செஞ்சிருங்க. இது ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு தடவை செஞ்சாலும் போதும். உங்களுக்கு அதோடைய பலனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 2 months கழிச்சு 3 months கழிச்சு நீங்கள் பலன் எப்படி நல்ல எந்த அளவுக்கு இருக்கிறதுன்னு பார்த்துட்டு திரும்ப திரும்ப செஞ்சுட்டு வரலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு ஆசைக்காகவும் அந்த மாதிரியான விஷயத்துக்காக செய்யலாம். நான் இப்போ வந்து சொல்ல போகிற அந்த சிவன் கோயிலில் தான் செய்யணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த 3 1 ரூபா காயின் எடுத்துக்க வேண்டியது. சிவனை ஃபுல்லாக எல்லாரையும் வந்து வழிபட்டு விட்டு இந்த இது இருக்கு இல்லையா நம்மளோட துவஜஸ்தம்பம், முதல்ல போனவொடனே சிவன் கோயிலை பொறுத்த வரைக்கும் துவஜஸ்தம்பத்தில் விழுந்து வணங்க வேண்டும், தொடக்கூடாது. அதே போல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பவும் வந்து விழுந்து வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்களால் விளக்கேற்றி வைக்க முடியும். கண்டிப்பான முறையில் விளக்கேற்றி வச்சா தான் நல்லது. விளக்கேற்றி வையுங்கள். சண்டிகேஸ்வரருக்கு கண்டிப்பாக விளக்கேற்றி வையுங்கள். சண்டிகேஸ்வரர் தொடாதீங்க, சண்டிகேஸ்வரரை கூட்டாதீங்க, கை தட்டாதீங்க, சொடுக்கு போடாதீங்க. சண்டிகேஸ்வரருக்கு வாயிலேயே நம்ம மனசுக்குள்ள ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லிவிட வேண்டியது. சண்டிகேஸ்வரர் பக்கத்திலே போய் தொடர்றதுங்கிறது கூடவே கூடாது. அவர் நித்திரையில் இருக்கக்கூடியவர், சிவநித்திரையில் இருக்கக்கூடியவர். ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்து விடுங்கள். இதெல்லாம் முடிச்சிருந்த ஒரு 1 ரூபா காயினை வந்து இந்த பழைய சிவ ஆலயம் இருக்கு இல்லையா, அந்த சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு இது இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு வந்து ஸ்தல விருட்சம் இருக்கான்னு பாருங்க. ஸ்தல விருட்சம் இருந்தால் சரி, ஸ்தல விருட்சம் இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விருட்சமோ ஏதாவது ஒரு இடத்துல செடியோ அந்த மாதிரி இருந்தாலோ அல்லது மண்ணோ இருந்தாலும் அந்த மண்ணில் வந்து அந்த 1 ரூபாய் காயினை போட்டு விட வேண்டியது. புதைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம புதைக்க முடிஞ்சதுன்னா புதைக்கலாம். தோண்டி புதைச்சிட்டு இருக்கிறதுக்கு அங்கே யாராவது பார்ப்பாங்க அப்படின்னா ஒரு 1 ரூபாய் காயினை அங்கே போட்டுட்டு வந்துடுறது. அடுத்தது வந்து இன்னொரு சிவன் கோயிலுக்கு, நீ அருகிலே அருகிலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலாக இருக்க வேண்டும். ஒரு வட்டமாக இருக்கணும் அல்லது நேர்கோடு, அப்படிதான் கணக்கு. ஸோ அப்போ அந்த வட்டமாக இருக்கிறது நம்ம வந்து தேடிட்டு இருக்க முடியாதுன்றதுனால பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது, எவ்வளோ ஒரு நியர்பை ரேடியஸில் இருக்கிறதுன்னு இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக செய்யலாம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இந்த சென்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தை மாதம் முதல் நாள் அல்லது வெள்ளிக்கிழமை நாள் நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்வதாக இருந்தால் காலையில் ஒரு 2 கோயில், சாயந்தரம் ஒரு கோயில், அல்லது காலையில் ஒரு கோயில், சாயந்தரம் 2 கோயில், இப்படியா இருந்தாலும் செஞ்சிடலாம். ஆனால் அந்த ஒன் டே அப்படின்றது செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரும். பர்டிகுலராக அதுலேயும் அதீத பலன் தருவது அப்படின்ற பார்த்தோன்னா either before sunrise or after sunset அப்படின்ற மாதிரியான விஷயமா செய்யறது எல்லாமே இந்த மூணுமே வந்து ஆஃப்டர் சன்செட் செய்யற மாதிரி இருந்தாலும் நல்ல பலன் தரும். மூன்றுமே பிஃபோர் சன்செட் செய்யற மாதிரி இருந்தனாலும் நல்ல பலன் தரும். காலையில் நீங்கள் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே, ஈவினிங் 6 மணிக்குள்ளேயே உங்களுக்கு, ஏன்னா 5 மணிக்குள்ளெல்லாம் 4, 4:30க்கெல்லாம் கூட கோயில் திறந்துருவாங்க. 5 மணிக்கு திறக்கக்கூடிய கோயில்கள் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்வது 3 கோயிலையும் வந்து இதே ப்ராசஸ் சேம். நீங்கள் வந்து போறீங்க, சுவாமியை வழிபடுறீங்க, முதல்ல எடுத்தோன்னே துவஜஸ்தம்பத்தில் நமஸ்கரிக்கிறீர்கள், சுவாமியை வழிபடுகிறீர்கள். அகைன் நீங்கள் வந்து வலம் வந்து சண்டிகேஸ்வரருக்கு விளக்கேற்றி வைக்கிறீர்கள். வேறு ஏதாவது விளக்கேற்றி வைக்கணும்னா அது உங்களுடைய இஷ்டம், அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் திரும்ப வந்து துவஜஸ்தம்பத்தில் நமஸ்கரிக்கிறீர்கள். திரும்ப அதுக்கப்புறம் நேராக போயிட்டு ஸ்தல வருஷமோ இல்லை வேற ஏதாவது ஒரு இடமோ இருந்ததுன்னா அந்த இடத்தில் பழங்கால சிவன் கோயிலாக பார்த்து அந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த 1 ரூபாயை போட்டு விட வேண்டியது. என்ன காரியத்திற்காக போடுகிறீர்கள் என்பது கண்டிப்பாக சிவனிடம் சொல்ல மறக்காதீர்கள். நந்தியை தொடக்கூடாது. நந்தி காதுல வந்து பக்கத்தில் அவர் எச்சில் தெரிக்கிற மாதிரியான விஷயமாகவோ காது கேட்கிற மாதிரியான விஷயமா பேசக்கூடாது. மனசுக்குள்ள தான் பேசணும் நந்தியை பார்க்கும்போது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் செய்வதும் நமக்கு வந்து தெய்வ நிந்தனை அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் தான் சேர்கிறது. நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. இது மூன்றுமே செய்யலாம். சரி, இப்போ வந்து இன்டர்நேஷனல் பீப்புள் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த 3 1 ரூபா காயின் இருக்கு இல்லையா, இந்த 3 1 ரூபா காயின், that மீன் நீங்கள் உங்களோட கரன்சி இருக்கு இல்லையா, அந்த 3, இது மூன்றையும் வைத்து நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டியது. வீட்டில் வந்து அதை உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், சிவபெருமானை நினைத்துக்கொண்டு வைத்துட்டு தூபதீபங்கள் காட்டி விட வேண்டியது. அதுக்கப்புறம் திரும்ப அதை எடுத்துக்கொண்டு வந்து சூரியனுக்கு முன்னால் வந்து சன் எங்கே இருக்கோ அந்த சன்னுடைய ரேஸ் படுற மாதிரியான விஷயமாக நீங்கள் வந்து ஓப்பன் பிளேஸில் கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வச்சா போதும். திரும்ப அதை அப்படியே எடுத்துக்கொண்டு போயிட்டு, அதாவது டுவர்ட்ஸ் ஒரு கிராட்டிடியூட் அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்லேயோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல வந்து அந்த மூணையும் ஒரே இடத்துல போட்டுடலாம். ஸோ இது வந்து ஒரு ஆல்டர்னேட் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஃபர்ஸ்ட் கிளாஸாக பணம் தரது அப்படின்றது இருக்கக்கூடியவர்கள், செய்ய முடியக்கூடியவர்கள். இப்போ வந்து யாராவது இங்கே இந்தியாவிலே இருக்காங்க அல்லது தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்காங்க, அவங்களால உடல்நிலை முடியாமல் இருக்காங்க, ஆனால் இதை செய்யணும்னு நினைக்கிறாங்க, அவங்களால வீட்டை விட்டு வெளியில போக முடியலை அப்படின்ற மாதிரி, சும்மா வயிற்று வலி தலைவலிக்கு சொல்லலை, அவங்களால வந்து கை கால்கள் நடந்து போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள் ரொம்ப தூரத்துக்கு அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான விஷயத்தை செய்யலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இருக்கு, ஆனால் எனக்கு போகிறதுக்கு டைம் இல்லை, இல்லை வேற ஏதாவது ஒரு ரீசன்ஸு, அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம இந்த ஒரு தடவை இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நம்ம திரும்ப வேற செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் இருக்கணும். ஒரு மிக மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இது. இந்த ஒரு விஷயத்தை செய்த பரிகாரம் சொல்றதை விட இது ஒரு வழிபாட்டு முறை. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து வாருங்கள், அது அதிகப்படியான ஒரு பலன் சேரும். ஸோ அப்போ இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்ற விஷயத்தை பார்த்துருங்க. நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி நாராயண வழிபாடு அப்படின்றதும் சரி, காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்து சூரியனை வழிபடுவது, உங்களுடைய அன்றாட பூஜைகளை முடித்து விட்டால் சூரியனை வழிபடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப, சூரிய உதயத்தின் போது சூரியனை வழிபடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் வந்து நாராயண வழிபாடு, நாராயணருக்கு இந்த ஒரு நாளிலே அபிஷேகம் செய்வது அதிகப்படியான ஒரு பலன் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயம் செய்து சொல்லியிருக்காங்க. அப்படி அபிஷேகம் பண்ண முடியுதுன்னா அபிஷேகம் பண்ணுங்க. அது அபிஷேகத்துக்கு உங்களால் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்க முடிஞ்சதுன்னா அந்த ஒரு பொருள் கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்படி முடியாத பட்சத்திலே நாராயண சந்நிதியிலே சென்று விளக்கேற்றி வைப்பது அப்படின்றது. சரி, இதெல்லாமே முடியலை அப்படின்ற மாதிரி நான் என்ன பண்ணலாம், வீட்லேயே நான் நாராயணனுக்கு விளக்கேற்றி வைக்கலாம். ஆனால் வைக்கலாம் தாராளமான முறையிலே. நீங்கள் பெருமாளுக்கு எந்த விதமான ரூபத்தில் இருந்தாலும் அவருக்கு விளக்கேற்றி வைப்பது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக தனுர்மாதம் முடியக்கூடிய காலகட்டத்திலே சர்க்கரை பொங்கல் செய்து நிவேதனம் செய்வது பெருமாளுக்குங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதீத விசேஷமா. அடுத்த நாள் பொங்கல் ஆச்சே, நம்ம அப்பவே செய்ய தானே போறோம் அப்படின்னு நினைக்காம இந்த ஒரு நாளிலே சர்க்கரை பொங்கலை நீங்கள் கண்டிப்பான முறையிலே செய்து அவருக்கு வழிபட்டு வருவது, நாராயண நாமம் சொல்வதுங்கிறது நல்ல பலனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் கிழக்கு முகமாக பார்த்து இந்திரனை வழிபடுங்கள்னு சொன்னேன். அது மாதிரி வந்து இந்திராய நமக, ஓம் இந்திராய நமக, ஓம் இந்திராய நமகன்னு 10 முறை வணங்கி ஒவ்வொரு தடவையும் சொல்லி சொல்லி நமஸ்கரிப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடிய விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிஷித்த முகூர்த்த மந்திரம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாளிலே நீங்கள் வந்து மஞ்சளை எடுத்துக்கொள்ள வேண்டியது, கையில் வைத்துக்கொண்டு ஸ்வர்ண பத்மாயை நமக, ஸ்வர்ண பத்மாயை நமக என்ற ஒரு மந்திரத்தினை சொல்லி 108 முறை இந்த நிஷித்த முகூர்த்த நேரத்திலே நீங்கள் செய்துவிட வேண்டியது. இந்த நாள் நைட் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், 14ஆம் தேதிங்கிறதும் சரி 15ஆம் தேதி இந்த 2 நாட்கள்லையுமே நீங்கள் வந்து ஃபீட் பண்ணுறது, டொனேட் பண்ணுறது, அனிமல்ஸ்க்கு மனிதர்களுக்கு கொடுப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், பண உதவி செய்வது எல்லாமே நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் வால்பேப்பர் வந்து நீங்கள் வந்து ட்ரம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரம்ஸ் வந்து நீங்கள் வால்பேப்பராக வைக்கலாம். ட்ரம்ஸ் வைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லாதவங்க அல்லது வந்து ட்ரம்ஸை விட இன்னும் கொஞ்சம் அதிக பலன் வரணும்னு நினைக்கிறவங்க ராமருடைய படத்தை வைக்கலாம். ராமர் சகித, அதாவது லக்ஷ்மணர் சீதா சகித ஆஞ்சநேயரோட இருப்பார்ல, அந்த படத்தை வைப்பதுங்கிறது ராமருடைய படத்தை வைத்தாலும் இந்த ஒரு நாளிலே அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அடிக்கடி எடுத்து பார்த்து வாருங்கள். பார்க்கும்போதெல்லாம் ராமநாமம் சொல்லி வாருங்கள். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். 14ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் பத்ரகரணம் வருகிறது ஈவினிங் 6:30 காலையில் 5 மணி வரைக்கும். ஸோ அந்த 6:30 14ஆம் தேதி ஈவினிங் 6:30 நெக்ஸ்ட் டே மார்னிங் 5 o'clock வரைக்குமே வந்து பெரிய career related, business related, finance related விஷயங்களை முடிவெடுக்காமல் செய்யாமல் இருப்பது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். 14ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் வீட்டிலே எந்நேரமுமே கிழக்கு பக்கத்திலே வடக்கு பார்த்து விளக்கேற்றி வைப்பது, நெய் விளக்கேற்றி வைப்பது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு நாள் பாடி ஆக்டிவேஷன் மந்த்ரா அப்படிங்கிறது வந்து spinal cord. You have to concentrate on your spinal cord. Spinal கார்டை வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து தொட்டு தடவிட்டு இருக்க முடியாது, கை வலிக்கும் ரொம்ப நேரம். அதனால நீங்கள் ஸ்பைனல் கார்டை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாகவே நம்ம உணர்வோம். அந்த ஸ்பைனல் கார்டை வந்து நீங்கள் வந்து அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து முதல் தடவை செய்யும்போது அது மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போகும்போதெல்லாம் எங்கேயாவது நீங்கள் நடக்கிறீங்க போகும்போதெல்லாம் எப்பெல்லாம் உங்களால் சொல்ல முடியுமோ strong, STRONG, strong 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 ஸ்ட்ராங்னு பாடி ஆக்டிவேஷன் மந்திரா நீங்கள் சொல்லிட்டு வர்றது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஸ்பைன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியது அவசியம் கிடையாது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது கோவிலுக்கு போனீர்கள் என்றால் துர்க்கை அம்மன் கோவிலாகவோ காளி கோயிலாகவோ உக்கிர தெய்வம், பெண் தெய்வம், அந்த உக்கிர பெண் தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பெண் தெய்வத்துக்கு வந்து சிங்கம் இருக்கு இல்லையா, சிம்ம வாகினியாக இருக்க வேண்டும். அந்த சிம்மத்தை கான்சென்ட்ரேட் பண்றது, சிம்மத்தை மெடிடேட் பண்றது, தெய்வத்தையும் வணங்கிவிட்டு அதனுடைய தெய்வத்துடைய வாகனமான சிம்மத்தை வந்து நீங்கள் வந்து மெடிடேட் பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயம், வழிபடுவது அப்படின்ற மாதிரியான விஷயம். முடிந்தால் ஒரு விளக்கேற்றி வைக்கிறதுன்னு காலிலேயே கொண்டு வச்சிடாதீங்க, கொஞ்சம் பக்கத்துல இல்லை ஏதாவது ஒரு தூரத்துல வச்சாலும் நீங்கள் இந்த சிம்மத்திற்காக இந்த வாகனத்திற்காக ஏற்றி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயம் வைக்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது லைஃப்ல நமக்கு கெட்ட விஷயங்கள், எந்த ஒரு கெட்ட விஷயங்கள் வந்தாலும் அது வந்து தவிடுபொடியாகுவதற்கோ அல்லது அந்த கெட்ட விஷயங்களை தாங்குவதற்கு எதிர்கொள்வதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் இந்த ஒரு நாள்லேயே நீங்கள் சிம்மத்தை கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா கோயிலில் போயிட்டு ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரும். அல்லது உங்க வீட்லேயே ஏதாவது சிம்மத்தோடைய போட்டோ, அதாவது தேவியுடன் இருக்க வேண்டும், அது மாதிரியான போட்டோ இருந்ததுன்னா அந்த அதுல வந்து நீங்க தேவியை வழிபட்டு பின் சிம்மத்தை வந்து கான்சென்ட்ரேட் பண்றதும் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மணி மந்த்ரா அப்படின்றது வந்து 14ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்ல வேண்டியது sudden growth, SUDDEN sudden GROWTH, sudden growth. இதை தொடர்ந்து நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து நான் வந்து ஏதாவது விட்டுருக்கேனான்னு பார்த்தோம்னா ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பஞ்சபட்சி முறைப்படி நீங்கள் லக்கி ட்ரெஸ் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது எல்லோ கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம் காலையில். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணுறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஈவினிங் வந்து நீங்கள் எல்லோ அண்ட் ரெட் ரெண்டும் சேர்த்தையும் யூஸ் பண்ணலாம். மார்னிங் வந்து பியூர் எல்லோ அல்லது எல்லோ இருக்க மாதிரியான ஏதாவது ஒரு ஷேட்ஸ் போட்டுக்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய கலர் ஒயிட். ஸோ வேறு எதுவும் பெண்டிங் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருந்தேன் என்னெல்லாம் சொல்லணும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் சொல்லி ஆகிவிட்டது. ஸோ மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை கூறி நம சிவாய.